Hi hello friends, welcome back to Kovai Angadi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ மீனாட்சி சில்க் ஹவுஸுங்க. இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா சேலம் இளம்பிள்ளையில் தான் இருக்குங்க. இது வந்துட்டு ஹோல்சேல் ஷாப் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உங்களுக்கு வந்து ரீட்டெயிலாக கூட இங்கேருந்து ஒரு பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குங்க. இங்கே வந்து உங்களுக்கு விதவிதமான சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ பொங்கலுக்காக நிறைய புதுசு வந்திருக்குங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம்.
Okay.
Sri Meenakshi silk house, Elampillai, K V P theatre road, up
ஓகேங்க.
சர்ச்சுக்கு ஆப்போசிட்ல இல்லைங்களா?
சர்ச்சுக்கு ஆப்போசிட்.
ஓகேங்க.
Sri Meenakshi silk house.
நம்ம ஷாப்பில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்குங்க?
நம்மக்கிட்ட soft silk.
Soft silk sarees.
ஆமாங்க,
Soft சில்கெல்லாம் என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க?
ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து இருக்குது மேடம்.
ஃபோர் ஃபிஃப்டி
ஃபோர்
ஆ,
ருபீஸ்லேருந்து.
ஃபிஃப்டிலேருந்து இதில் எவ்வளோ கலர்ஸ் வரைக்கும் வச்சுருக்கீங்க?
ஓகே,
டுவெண்ட்டி கலர்ஸ் வரும். Twenty twenty five colours அந்த மாதிரி வரும்.
twenty colours வரும். சரிங்க.
சரிங்க
குவாலிட்டியும் ஹெவியாக இருக்கும், நல்லாயிருக்கும். குவாலிட்டி மேனுஃபேக்சர்ஸ் கூட நல்லாயிருக்கும் இது உங்களுக்கு.
சரிங்க.
இந்த மாதிரி வரும். இது சாரி, இது பல்லு.
முந்தி. ஓகே.
ப்ளவுஸுங்க?
ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும்.
ம்
கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்.
இதுவும் வந்து சாஃப்ட் சில்க் சாரீ தாங்க. ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்துங்க சாஃப்ட் சில்க் சாரீஸ் அவைலபிள் தாங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருதுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறையா கலர்ஸ் வச்சுருக்காங்க. சூப்பர் சூப்பரான கலர்ஸில் நிறையா இருக்குங்க. இந்த வீடியோவில் வந்து இங்கே ஒரு ஆஃபர் சாரீ கூட காமிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சாரீ வந்து உங்களுக்கு வெறும் டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி ப்ரைஸில். அப்போ ஃபோர் சாரீ வந்து உங்களுக்கு வெறும் தௌசண்ட் ருபீஸ்க்கு கிடைக்கும். அந்த சாரீ இந்த ச வீடியோக்கு இடையில காமிப்பாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதில் கலர்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறையா கலர்ஸ் இருக்குது. இது வந்து எம்போஸ் சாரீங்க. ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வருதுங்க இதோட ப்ரைஸு. டபுள் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸுங்க. இது முந்தானி. சாரீ ஆல் ஓவர் வந்து இந்த மாதிரி டிசைனில் தான் இருக்குங்க. அதில் கலர்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க. இன்னும் கலர்ஸ் வச்சுருக்காங்க.
இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வருதுங்க. சூப்பராக இருக்குது கலெக்ஷன் பார்க்குறதுக்கு. இதிலும் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். கலர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து எம்போஸ் புட்டா சாரீ தாங்க. இதுவும் சில்வர் ஜெரியில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் colour combination, yellow with pink கலரில். இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. அதோட கலர்ஸ் பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சாஃப்டி சில்க்லேயே வந்து டிஜிட்டல் பிரிண்டட் சாரீங்க. இதிலும் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீ. இது பல்லு வித் டசல் கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸுங்க. அதோட கலர்ஸ் பாருங்கள். இந்த சாரீ வந்து ரேப்பர் சாரின்னு சொல்கிறாங்க. சில்க் காட்டன் மாதிரி தான் இருக்குங்க பார்க்குறதுக்கு. இது வந்து உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் ஷாப்லலாம் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம ஷாப்பில் வந்து தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் இதோட ப்ரைஸு. இது ப்ளவுஸு, முந்தானி, சாரீ ஆல் ஓவர் வந்து இது எல்லோ ஷேடில் கொடுத்துருக்காங்க. காப்பர் ஜெரி பார்டர் தான் கொடுத்துருக்குங்க. அதில் கலர்ஸ் பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது மீனா புட்டா சாரீங்க. செவன் ஹண்ட்ரட் ருபீஸுங்க இதோட ப்ரைஸு. கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். வைலட் வித் எல்லோ ஷேடில் கொடுத்துருக்காங்க.
வீட்டிலேருந்து சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி இளம் பிள்ளையில் வந்து இந்த மாதிரி saree collections எல்லாம் பிக் பண்ணிக்கலாங்க. ஏன்னா வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ஆன் மேனுஃபேக்சரிங் யூனிட்டே வச்சுருக்கனால உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இங்கேருந்து கிடைக்குங்க. இந்த ஷாப்லலாம் வந்து நீங்கள் இவ்வளோ தான் எடுத்தால் தான் கொடுப்பாங்க அப்படின்னு எல்லாம் இல்லைங்க. நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு பீஸ் கூட வேணானாலும் இந்த ஷாப்லேருந்து எடுக்கலாங்க. இது குபேர பட்டு சாரீங்க. இந்த சாரியோட பார்டர் சூப்பராக இருக்குது பாருங்கள். குபேர சில்க் சாரீங்க. இது ப்ளவுஸு. ப்ளவுஸும் பல்லும் ஒரே மாதிரி தான் இருக்குங்க. கலர்ஸ் பாருங்கள், சூப்பரான கலர்ஸில் வச்சுருக்காங்க. இதுதான் நான் சொன்ன ஆஃபர் சாரீங்க. இது வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். செக்கர் டிசைன்லான ஒரு சாரீ தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து கோட்டா சில்க் சாரீங்க. இது வந்து டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸுங்க. டிஜிட்டல் பிரிண்டட் மாதிரி ஒரு சாரீ தாங்க. டெய்லி ஒர்க்கெல்லாம் நல்லாயிருக்கும். இதில் வந்து எயிட் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வந்து லினன் சாரீங்க. இது வந்து நம்ம பெரிய கடையிலலாம் போய் வாங்கினோன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ப்ரைஸிங்கில் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் நம்ம ஸ்ரீ மீனாட்சி சில்கில் வந்து உங்களுக்கு வெறும் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதிலும் வந்து உங்களுக்கு எயிட் கலர்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் டெய்லி ஒர்க்கெல்லாம் நல்லா இருக்குங்க. ஆஃபீஸ் போகிறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
இது லினன்லேயே வந்து சாஃப்ட் சாரீங்க. சூப்பராக இருக்குங்க கலர்ஸ் பார்க்குறதுக்கு. ஜெரி பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான் இதோட ப்ரைஸு. இதில் வந்து எயிட் கலர்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு ஃபோர் பீஸ் வேணும்னாலும் இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து டிசைன்ஸும் நிறையா இருக்குங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி ருபீஸோட கலெக்ஷன்ஸ் தாங்க. இப்போ நம்ம இந்த சாரியில் ரெண்டு டிசைன் மட்டும்தான் பார்த்துருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் இது வந்து ஒரு பிரிண்டட் சாரீ தாங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இதுவும் வந்து உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் தான். பாருங்கள், இதுதான் சாரீ. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆஷ் வித் பிளாக் கலரில் சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. அதுவும் இந்த ப்ரைஸில் உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு லினன் காட்டன்லேயே வந்து இக்கட் டிஜிட்டல் பிரிண்டட் சாரீ தாங்க. போச்சம்பள்ளி சாரீ தான் இது. பார்ட்ரு பல்லு எல்லாமே வந்து உங்களுக்கு போச்சம்பள்ளி டிசைனில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான். ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கெல்லாம் கட்டுற மாதிரி சாரீஸ் தாங்க. ரொம்ப சூப்பராகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. கட்டினாலும் ரொம்ப அழகாகவும் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ். கலர்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது குபேரப்பட்டிலே வந்து உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சாரீங்க. ஃபைவ் நைன்டி ருபீஸ் வருதுங்க இதோட ப்ரைஸ். இதில் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குங்க. இதிலும் வந்து உங்களுக்கு கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் நிறையா வருங்க. இது ப்ளவுஸு க்ரீன் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த லைன்ஸ் இருக்கிறது வந்து இதோட பல்லு தாங்க. சாரீ ஆல் ஓவர் வந்து இந்த மாதிரி டிசைன் தான் கொடுத்துருக்கு. இதுலேயே கலர்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே வந்து இந்த மாதிரி சாரீஸ் மட்டும் இல்லைங்க, யூனிஃபார்ம் சாரீஸும் இவங்க நிறையா வச்சுருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோ ஆர்டர் பண்ணாலும் சரி இவங்க அது ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் கேட்குற எவ்வளோ பீஸ் ஆனாலும் சரி இவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் இது பாருங்கள், இது வந்து கொக்கோ கோலா சில்க் சாரீங்க. பிரிண்டட் சாரீ தாங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு த்ரீ எயிட்டி ருபீஸுங்க, முந்நூற்றி எண்பது ரூபாய் மட்டும்தாங்க. இது ப்ளவுஸுங்க. சாரீ வந்து இக்கட் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். கொக்கோ கோலா சில்க் சாரின்னு சொல்கிறாங்க. பிரிண்டட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன் பார்க்குறதுக்கு பாருங்கள். இந்த சாரீ collections எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.